அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம இருக்கிறது எஸ்எம்பி ஜூட்ஸ் அண்ட் கேன்வாஸ் இந்த இடைக்கு வந்திருக்கிறோம். எஸ்எம்பினா தெரியும், இந்த சகல மர்ஹூம் எஸ்எம் பாக்கர் அவங்க அந்த அந்த பேர்லேயே வச்சுருக்கிறாங்க. இவங்க பாக்கர் சாபுடைய மருமகன் மிஸ்டர் சமீர்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
முசாப்.
உள்ள உள்ள
இந்த இங்கே வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா ஹோல்சேலில் இந்த பேக்கு, இந்த பேக்குகள்லாம் வந்து ஹோல்சேலாக இங்கே விற்பனை செய்கிறாங்க. முசாப் சகல மகன் மிஸ்டர் முசாப், எனக்கு மகன், சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த இந்த பொருட்கள்லாம் இங்கே விற்கிறாங்க. இந்த பைகள்லாம் எதுக்கு தேவைப்படுன்றது உங்களுக்கு தெரியும். கல்யாண நேரங்களில், கிஃப்ட்டு கொடுக்குற நேரத்தில் இந்த பைகள்லாம் உங்களுக்கு தேவைப்படும். அதனால் வந்து நன்றாக இதை பயன்படுத்திக்கங்க இன்ஷா அல்லாஹ். ஹோல்சேல் ரேட்டில்
எல்லாமே பண்டல் பண்டலாக இருக்கும்.
எல்லாமே, அதாவது ஹோல்சேலுக்கு ஹோல்சேல் தர்றவங்க எவ்வளோ ரேட் கம்மியாகும், ரேட்லாம் எப்படி கோட் பண்ணுறீங்க?
எல்லாமே நம்மள்ட்ட ரொம்ப சீப் ரேட்டாக இருக்கும். எல்லாமே நம்ம வந்து மார்க்கெட்டு பிஸ்னஸ் பீப்புளுக்கு சப்ளை பண்ணுறது.
அல்ஹம்துலில்லாஹ். Okay okay.
அதனால் நல்லா ரேட்.
இந்த பையெல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க தா?
எல்லாமே return gift.
Return gift, gift கொடுக்குற இதுகள்.
ஆ return gift, ஆமாம்.
ஆ ஆ ம்
ரிட்டன் கிஃப்ட்டு, துணி கடைக்கு போடுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம பண்ணி கொடுத்தோம்.
சரி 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 சரி. அதாவது பிரமத சகோதரர்கள் அவங்க பயன்படுத்துகிறதும் இருக்குது.
ஆமாம், திருமணத்துக்கு, கல்யாணத்துக்கு.
மொத்தத்தில் கிஃப்ட்டு ஐட்டங்கள் இது. ஆமாம். இவங்க இன்னொரு மருமகன் மிஸ்டர் முசம்பில் அவங்க, மிஸ்டர் ஜாக்கீர் அவங்க, ஹார்ட் டச் அஸ்ராவா அன்சார், எல்லாமே நம்ம பிள்ளைங்க தான்.
ஆன்சர்.
மிஸ்டர் அபு ஃபைசல் மக்கள் ரிப்போர்ட்ரு,
யார்கிட்ட சொல்றீங்க? யார்கிட்ட யார்கிட்ட சொல்றீங்க?
மிஸ்டர் மொஹிதீன் தக்குவா மொஹிதீன், நான் இந்தியா தௌஹீத் ஜமாத்துடைய மாநில பொறுப்புதாரிகள், ஆமாம், நிர்வாகிகள். வாங்க வாங்க.
எஸ் டிசைன் பண்ணுறாரு.
இது அலுவலக ரூம்பு. இவங்க என்னுடைய மாமனார் ஜனாப் தாவூத் சாஹிப் அவங்க. மீடியா வேர்ல்டு நானான்னு சொல்லுவாங்க அவங்கள, ரஃபீக் நானா சொல்லியா சொல்லியாச்சு, பார்க்குற தம்பி. ஆமாம், இதெல்லாம் இவங்க என்னோட சகல mister Farooq, mister Ameen, heart touch Noorul Ameen என உறவுகள்லாம் வந்து துவா செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஆதரவுகளை எப்பவுமே கொடுக்கணுன்ற துவாக்கள் செய்வதோடு உங்கள் அபூபக்கர் சித்திக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த பை வந்து இப்போ நம்ம எஸ்எம்பி அவங்க கடையில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹஜ் உம்ரா போகிறவங்களுக்கு காலையில் டிஃபன் டிஃபன் வாட்ரு டிஷ்ஷெல்லாம் வச்சு கொடுக்குறோம்ல, அது கேரி பேக்கில் கொடுக்க, அதை கேரி பேக் வந்து முன்பின்னாக ஆயிடுது. ஸோ இந்த பை நல்லா இருக்குது. நாங்கள் எங்கள் கம்பெனிக்காக வாங்குகிறோம். இதோட ரேட்டு எவ்வளோ வருது தா?
பிரிண்டிங்கோடு சேர்த்து எழுபது ரூபா வரும்.
பிரிண்டிங்கோடு சேர்த்து எழுபது ரூபா ஒரு பை. நம்ம என்ன லோகோ அட்ரஸ் தரமோ அந்த அட்ரஸில் போட்டு கொடுத்துட்றாங்க.
இதெல்லாம் சாப்பாடுக்கு மட்டும் இது இல்லை, முடிச்சுட்டு நம்ம அங்கே ஹரம் போகும்பொழுது கூட சின்ன சின்ன பொருட்கள், முசல்லா, ஒரு குரான், அந்த மாதிரி இதுகளை கூட இதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ் கூட வச்சுக்கலாம். நல்லா இருக்குது பை. ஜஸ்ட் ஒரு சஜெக்ஷன் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ் உம்ரா போகிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இது தேவைப்படுன்றதுக்காக அறிமுகப்படுத்துகிறேன் அவங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.